இன்ப தமிழ் ஒலியே, இன்ப தமிழ் ஒலி.
பத்திரிகைகளில் ஊடகங்களில் தெரிவிப்பது போல் அவர் உடல்நிலை மோசமடைந்து வருகிறது போன்ற செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை. அவருடைய சமீபத்திய சில வாரங்களுக்கு முன்னர் ஆஸ்திரேலியாவில் எடுக்கப்பட்ட புகைப்படத்திலிருந்து ஒன்றை
தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கடந்த 15 வருடங்களாக இந்த மக்களுக்காக நேர்மையாக களத்திலே நின்று இந்த ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக போராடி கொண்டு
கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய வழிகாட்டுதல்களை தமிழ் மக்கள் பொறுப்புணர்வோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட விடயம் ஏற்புடையது.
கடத்தல், கொலை, கொள்ளை செய்த EPR கொலை கும்பலுடைய தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் நிலாந்தனும், ஒரு முதுகெலும்பற்ற ஒரு ஆய்வாளர் நிலாந்தனும் நேற்றைய தினம் வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று செய்திருக்கிறார்கள்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு தேவையா என்கின்ற கேள்வியை ஒரு பொது ஊடகவியலாளராக முன்வைக்க விரும்புகிறேன்.
கட்சிகளும் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் இணைந்து ஒரு பொதுக்கட்டமைப்பு உருவாக்கப்படும்.
சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் இந்த அளவு கோபப்பட்டிருக்க வேண்டிய தேவை இல்லை என்று கருதுகிறேன்.
கட்சிகள் இப்பொழுது.
இந்த நிலாந்தன் என்று சொல்லப்படுகின்ற ஊடகவியலாளரோ அல்லது பேராசிரியர் என்று சொல்லுகிற கணேசலிங்கமோ அல்லது ஆய்வாளர் என்று சொல்லுகிற ஜோதிலிங்கமோ அல்லது வந்து இந்த தமிழ் சிவில் சமூக அமையத்தில் இருந்து இந்த அமைப்புக்குள் சேர்ந்து நிற்கிறவர்களோ இதை ஒரு தவறு என்று சுட்டிக்காட்டுவதற்கு முதுகெலும் பெற்றவர்களாக இருக்கிறார்கள்.
இப்படியான வகையில் உங்களுடைய கருத்துக்களை அல்லது வார்த்தைகளை நீங்கள் பிரயோகிக்கிற பொழுது
அந்த பாரதி ஒரு கனவு கண்டானே, தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும்படி செய்தல் வேண்டும் என்று. அந்த கனவை ஆஸ்திரேலியா நாட்டில் இன்று நனவாக்கும் இன்பத் தமிழ் வானொலியே, உனக்கென் வாழ்த்துக்கள்.
அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதன் தலைவருடைய சுகவீனம் பற்றிய செய்திகள் பல பரப்பப்பட்டு வருகின்றன. அவற்றுக்கான ஒரு தெளிவையும் அதே வேளையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் அரசியல் தலைவர்களும் ஊடகங்களும் அவர்கள் ஊடகங்களையும் தமிழ் தேசிய பரப்பில் பயணிப்பவர்களுடைய கருத்துக்களையும் பற்றிய ஒரு பார்வையை இன்றைய செய்தி பொறியில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பற்றிய செய்திகள் பல ஊடகங்களில், குறிப்பாக அச்சு ஊடகங்களில் சில தவறான புரிதல்களோடு செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. தற்பொழுது ஆஸ்திரேலியாவில் இருக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு நெருங்கியவர்களை இந்த செய்திகள் சம்பந்தமாக தொடர்பு கொண்டு பேசிய பொழுது கிடைக்கப்பெற்ற தகவல்களையும் உண்மை நிலையை தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது என்கின்ற காரணத்தினால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கொள்கை பிடிப்பான பயணத்தில் அவர்களோடு பயணிக்கின்ற ஒரு ஊடகமாக அந்த பொறுப்புணர்வோடு இந்த செய்திகளையும் அறிந்த தகவல்களையும் தெளிவை ஏற்படுத்துவதற்காக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் இங்கு சிகிச்சைக்காக வந்திருந்தார். அவருக்கு வழங்கப்பட்ட சிகிச்சைகள் மிக பலன் அளித்த காரணத்தினால் மிக வேகமாக அவர் குணமடைந்து இப்பொழுது உடற்பயிற்சி போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருகிறார். அவர் தேறி வருகின்ற இந்த நிலையை தெரியப்படுத்துவதும் பத்திரிகைகளில் ஊடகங்களில் தெரிவிப்பது போல் அவர் உடல்நிலை மோசமடைந்து வருகிறது போன்ற செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என்பதையும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதே வேளையில் ஊடகங்களில் சொல்லப்பட்டது போல் அவர் தலைமை பதவியிலிருந்து நீங்கவில்லை. அவருடைய பொறுப்புகளை, நிர்வாக பொறுப்புகளை கட்சியின் மற்றையவர்கள் தொடர்ந்து நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள். அவர் நாட்டில் இல்லாத காரணத்தினால் வழமையாக அப்படியான விடுப்புகள் எடுக்கப்படுகிற பொழுது எப்படியான செயல்பாடுகளை கட்சி மற்றைய உறுப்பினர்கள் செய்வார்களோ அதையே அவர்கள் புரிந்து வருகிறார்கள் என்றும், தொடர்ந்தும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இயங்குகிறார் என்பதையும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த இடத்தில் ஒரு பொதுமகனாக சில இடர்பாடுகள் ஏற்படுகிற பொழுது அன்புக்குரியவர்கள், ஆதரவானவர்கள் ஆதங்கப்படுவது அல்லது அங்கலாய்ப்பது, விசாரிக்க வேண்டும் அல்லது அவருக்கு ஆறுதல் கூற வேண்டும் என்று நினைப்பதில் எந்த தவறும் கிடையாது. மனிதாபிமான ரீதியாக நாம் அதைத்தான் செய்ய முனைகிறோம். ஆனால் சாதாரண குடும்ப அங்கத்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், உறவினர்கள் என்று மிக நெருக்கமானவர்கள் அவற்றை பார்த்து கொள்கின்ற வகையிலே பொது வெளியில் இருக்கக்கூடிய கரிசனை மிக்கவர்கள், அவர்கள் மீது அன்பு கொண்டவர்கள் அந்த முயற்சியை மேற்கொள்வது என்பதும் அறிந்து கொள்ள முயல்வது என்பதும் வதந்திகளாக அவை மாற்றம் பெறுவது என்பதும் மிக சாதாரணமாக இன்று மரணம் வரையில், மரண அறிவித்தல் வரையில் செல்லுகின்ற அளவு ஊடக பரப்பு இப்பொழுது இருக்கிறது. அதே வேளையில் அன்புக்குரியவர்கள், பாசத்துக்குரியவர்கள் அவர்களுடைய கட்சி மீது அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்ற ஆளுமைகள் மீது அன்பும் ஆதரவும் கொண்டவர்கள் அவர் வெகு விரைவில் மீண்டும் சுகாஸ் அவர்கள் குறிப்பிட்டது போல் தன்னுடைய பணிக்காக அவர் களத்தில் இறங்கி பயணிக்கவிருக்கிறார் என்ற செய்திகளையும் மீண்டும் உறுதிப்படுத்தி, அன்பு தொல்லை கொடுக்காமல் நாம் அவர்களை தங்கள் வழியில் மீண்டும் அவர்கள் தங்களுடைய பணியாற்றக்கூடிய முறையில் பயணிப்பதற்கு வழி சமைக்க வேண்டும் என்று ஒரு பொதுமகனாக புரிதலோடு உங்களிடம் அந்த வேண்டுகோளை விடுத்து, அவருடைய சமீபத்திய சில வாரங்களுக்கு முன்னர் ஆஸ்திரேலியாவில் எடுக்கப்பட்ட புகைப்படத்திலிருந்து ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த இடத்திலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் விடுபடுத்திருக்கின்ற சூழலில் அந்த செயல்பாடுகளை மற்ற பாராளுமன்ற உறுப்பினரான செல்வராசா கஜேந்திரன் அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். குறிப்பாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களின் வருகையின் பொழுது செல்வராசா கஜேந்திரன் அவர்கள் அதில் சமூகம் அளித்திருந்தார்கள். அது ஒரு புதிய மாற்றமாக அல்லது புதிய முன்னேற்றமாகவே என்னை பொறுத்தவரையில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவர்கள் அங்கே சென்றார்கள். மற்றவர்கள் 13ஆம் திருத்தத்தை பற்றி பேசினார்கள். ஆனால் செல்வராசா கஜேந்திரன் அங்கு எடுத்துச் சென்ற ஒரு ஆவணத்தை, தங்களுடைய நிலைப்பாட்டை எழுத்து ரீதியாகவும் அங்கே கருத்து ரீதியாகவும் குறிப்பிட்டு வந்திருக்கிறார் என்பது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பயணத்தில் ஒரு மாறுதலாக என்னுடைய அவதானம் இருக்கிறது. பொதுவாக சந்திப்புகளை புறக்கணிக்கின்ற நிலைப்பாடுகளை எடுத்து வந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இப்படி முன்னகர்ந்து செல்வது என்பது மிக ஆரோக்கியமானது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கொள்கை பிடிப்பிலும் அவர்களுடைய பயணத்தில் மக்கள் சேவையாற்றுவதில் அவர்கள் ஆற்றுகின்ற பணிகளும் அளப்பரியது, அதே வேளையில் மெச்சத்தக்கது. ஆனால் மக்களுடைய ஆதரவு தளம் என்பதை அவர்கள் குறிப்பிடுவது போல் இன்னும் பல ஆசனங்களை அவர்கள் பெறக்கூடிய மக்கள் சேவை, தமிழ் தேசியத்தின் மீது பற்றுக்கொண்டவர்களுடைய ஆதரவு அவர்களுக்கு பெருகி வருகிறது என்ற வகையிலே சமீபத்தில் செல்வராசா கஜேந்திரன் அவர்கள் நடாத்திய பத்திரிகையாளர் சந்திப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் குறிப்பாக தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய அர்ப்பணிப்பு பற்றியும் கட்சியின் செயல்பாடுகள் பற்றியும் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
எங்களுடைய அரசியல் இயக்கத்தினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கடந்த 15 வருடங்களாக இந்த மக்களுக்காக நேர்மையாக களத்திலே நின்று இந்த ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக போராடி கொண்டு ஜெனீவா வரைக்கும் சென்று ஒரு சர்வதேச விசாரணையை கொண்டு வருவதற்கும் ஒற்றையாட்சியை ஒழித்து ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்குமான முயற்சிகளை அவர் தன்னால் முடிந்த அளவுக்கு வந்து மிக தீவிரமாக பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்கள் நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்து முன்னெடுத்து வருகின்ற நிலைமையிலே களத்தில் நின்று போராடுகின்ற காரணத்தினால் பல சந்தர்ப்பங்களிலே அவர் உயிரச்சுறுத்தல்களை எதிர்கொண்டிருக்கின்றார். எங்களுடைய உறுப்பினர்கள் எத்தனையோ உயிரச்சுறுத்தல்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள், எவ்வளவோ தாக்குதல்களுக்கு முகம் கொடுத்திருக்கின்றார்கள், சட்ட ரீதியான நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்திருக்கிறார்கள். இவை அனைத்துக்கும் முகம் கொடுத்து இந்த நில ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக போராடி அவற்றை தடுத்து நிறுத்துவதற்கு, பௌத்தமயமாக்கல்களுக்கு எதிராக போராடி அதை கட்டுப்படுத்துவதற்கு போன்ற பல்வேறுபட்ட செயல்பாடுகளில் களத்தில் நின்று போராடுகின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய இந்த வழிகாட்டல்களை எங்களுடைய மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மிக பொறுப்புணர்வோடு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய வழிகாட்டுதல்களை தமிழ் மக்கள் பொறுப்புணர்வோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட விடயம் ஏற்புடையது. ஆனால் இதனை குறிப்பிட்ட செல்வராசா கஜேந்திரன் அவர்கள் தொடர்ந்து அந்த பத்திரிகையாளர் மகாநாட்டில் தங்களுடைய புறக்கணிக்கின்ற நிலைப்பாடு பற்றி பேச வந்த பொழுது
இவர்கள் பல்வேறுபட்ட அமைப்புகளின் பேரில் போலியான முயற்சிகளை செய்து மக்களை ஏமாற்றி ஒரு கவர்ச்சியை காட்டி வாக்களிப்பு நிலையத்துக்கு கொண்டு செல்வதற்கான தயார்படுத்தல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய ஏமாற்றுகளுக்கு ஈடுபடாமல் தயவு செய்து தமிழ் மக்கள் முற்று முழுதாக இந்த தேர்தலை நாங்கள் பகிஷ்கரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றோம்.
பொது வேட்பாளர் விடயத்தை முன்மொழிபவர்கள் ஏமாற்றுகிறார்கள், ஏமாற்றுக்காரர்கள் என்று பொதுவாக குறிப்பிட்டிருந்தார். ஆனால் தொடர்ந்து அவர் இந்த விடயம் சம்பந்தமாக கருத்துரைத்த பொழுது
இவர்கள் சொல்லுகிறார்கள், தாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக தமிழ் மக்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்தி அதை சர்வதேச சமூகத்திடம் கொண்டு செல்ல போகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த சிவில் சமூகத்தோடு சேர்ந்து இன்று இந்திய ராணுவ காலத்திலே தமிழ் மக்கள் மீது இந்திய ராணுவத்தோடு சேர்ந்து கடத்தல், கொலை, கொள்ளை செய்த EPR கொலை கும்பலுடைய தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் நிலாந்தனும், ஒரு முதுகெலும் பெற்ற ஒரு ஆய்வாளர் நிலாந்தனும் நேற்றைய தினம் வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று செய்திருக்கிறார்கள்.
இதில் சுரேஷ் பிரேமச்சந்திரனுடைய கடந்த கால பின்னணிகளை பற்றியும், அதே வேளையில் ஒரு பத்தி எழுத்தாளராக சமூகத்தின் அரசியல் நிலவரங்களை கற்றுணர்ந்த அரசியல் ஆய்வாளராக கருத்துக்களை வெளியிடுகின்ற நிலாந்தன் அவர்களை முதுகெலும்பில்லாதவர் என்கின்ற அளவுக்கு விமர்சிக்க வேண்டிய தேவை, அந்த சொல்லாடல்கள் என்பது புண்படுத்துகிறது என்பதற்கு மேலாக பொறுப்புணர்வோடு பண்பு ரீதியாக அந்த தகவல்களை அப்படி வெளியிடுகிற பொழுது காழ்ப்பை, எதிர்ப்பை சம்பாதிக்கின்ற செயல்பாடு தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு தேவையா என்கின்ற கேள்வியை ஒரு பொது ஊடகவியலாளராக முன்வைக்க விரும்புகிறேன். இதே வேளையில் நிலாந்தன் போன்றவர்களை முதுகெலும்பற்றவர்கள் என்ற வகையில் விமர்சிப்பது என்பது ஒரு அரசியல் தலைவராக, மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒருவராக செல்வராசா கஜேந்திரனுக்கு என்ன அவசியம் இருக்கிறது என்பது எனக்கு புரியவில்லை. செல்வராசா கஜேந்திரன் அவர்கள் குறிப்பிட்ட அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு, சுரேஷ் பிரேமச்சந்திரனும் நிலாந்தனும் கலந்து கொண்ட அந்த சந்திப்பை பற்றி அதில் ஒரு விடயத்தை குறிப்பிட்டாக வேண்டும்.
தமிழ்த் தேசிய கட்சிகளும் மக்கள் அமைப்பாகிய தமிழ் மக்கள் பொதுச்சபையும் இணைந்து கலந்துரையாடி இன்று ஓர் உடன்பாட்டுக்கு வந்திருக்கின்றன. இந்த உடன்பாட்டின் பிரகாரம் கட்சிகளும் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் இணைந்து ஒரு பொதுக்கட்டமைப்பு உருவாக்கப்படும். அந்த பொதுக்கட்டமைப்பு தமிழ் தேசிய பேரவை என்று அழைக்கப்படும். ஆங்கிலத்தில் தமிழ் நேஷனல் ஃபோரம் என்று அழைக்கப்படும்.
அதே சந்திப்பில் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் நடந்து கொண்ட விதமும் ஊடகங்களால் விமர்சிக்கப்பட்டன. நிச்சயமாக ஒரு ஊடகவியலாளராக அந்த விடயத்தையும் அரசியல் தலைவர்கள் அல்லது அரசியல்வாதிகள் ஊடகங்களுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பை, ஊடகங்களுக்கு கொடுக்க வேண்டிய கௌரவத்தை ஊடகங்களை இரண்டாம் தர பிரஜைகளாக நடாத்துவது என்பது, விசனப்படுவது என்பது, கோபப்படுவது என்பது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை சுட்டிக்காட்ட இந்த பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
மாகாண சபை தேர்தல் நடைபெறுமா இருந்தால் இந்த 13 என்பது தொடர்பாக எப்படியான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கும்?
அதெல்லாம் அது அந்த மாகாண சபை தேர்தல் வருகிற பொழுது நாங்கள் அதனை பார்த்துக் கொள்வோம். நன்றி.
தமிழ் தேசிய பேரவையில் அங்கத்துவம் வகிக்கின்ற கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகளை குறிப்பிட முடியுமா?
சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் இந்த அளவு கோபப்பட்டிருக்க வேண்டிய தேவை இல்லை என்று கருதுகிறேன்.
கட்சிகள் இப்பொழுது கிட்டத்தட்ட 7 கட்சிகள் இணைந்து இந்த கூட்டை உருவாக்கியிருக்கின்றன.
அதற்கு அவரிடம் நியாயப்பாடுகள் இருக்கலாம். ஆனாலும் அவர் அந்த இடத்தில் இந்த செயற்பாட்டை தவிர்த்திருக்கலாம் என்பதையும் உறுதியாக தெரிவித்து அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் சுரேஷ் பிரேமச்சந்திரன் நிச்சயமாக அந்த விடயத்தை உள்வாங்கிக் கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த சந்திப்பில் சொல்லப்பட்ட விடயங்களுக்கு விளக்கம் தெரிவித்த செல்வராசா கஜேந்திரன்,
அந்த அறிவிப்பு என்பது வந்து தமிழ் மக்களை ஏமாற்றி ஒரு பொது வேட்பாளர் என்ற ஒரு சதிக்குள் கொண்டு சென்று முடக்கி இந்தியாவுக்கு வேண்டப்படுகின்ற ஒருவரை வெல்ல வைப்பதற்கு எதிர்காலத்திலே வாக்குகளை திரட்டி கொடுப்பதற்காகத்தான் அந்த சதி முயற்சி நடைபெறுகிறது.
இந்த விடயம் சம்பந்தமாக செல்வராசா கஜேந்திரன் மேலதிகமாக அந்த அந்த செயல்பாட்டை செய்பவர்களை விமர்சிப்பதில் அதிக கவனம் செலுத்தி இருக்கிறார்.
இந்த நயவஞ்சகர்களுடைய கருத்துக்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாம். இவர்களுடைய இந்த சந்திப்பு தொடர்பாக இந்த நிலாந்தன் என்று சொல்லப்படுகின்ற ஊடகவியலாளரோ அல்லது பேராசிரியர் என்று சொல்லுகிற கணேசலிங்கமோ அல்லது ஆய்வாளர் என்று சொல்லுகிற ஜோதிலிங்கமோ அல்லது வந்து இந்த தமிழ் சிவில் சமூக அமையத்தில் இருந்து இந்த அமைப்புக்குள் சேர்ந்து நிற்கிறவர்களோ இதை ஒரு தவறென்று சுட்டிக்காட்டுவதற்கு முதுகெலும் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இவர்களால் உங்களுடைய வீடுகளில் உங்களுடைய பிள்ளைகள் படுகொலை செய்யப்படுகிற பொழுது அந்த மரணச்சடங்கிலே வந்திருந்து வேண்டுமென்றால் ஆறுதல் சொல்லலாம். அல்லது வந்து உங்களுடைய காணிகள் பறிக்கப்பட்ட பிற்பாடு வந்து அவர்கள் அப்படி நடந்து விட்டதா என்று சொல்லி வந்து உங்கள் நீதி கண்ணீர் வடிக்கலாமே தவிர ஒரு பொழுது இவர்களால் உங்களுடைய உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு உங்களுக்கு முன்னால் வந்து நிற்க முடியாது. ஆகவே இவர்களை நம்பி நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம் என்பதனை நான் பொறுப்புணர்வோடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே தயவு செய்து வந்து இந்த தேர்தலை முற்றுமுழுதாக பகிஷ்கரிப்பதற்கு தமிழ் மக்கள் தயாராக வேண்டும் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான எங்களுடைய அரசியல் இயக்கத்தினுடைய கோரிக்கைகளை ஏற்றி செயல்பட வேண்டும் என்று அன்புரிமையோடு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
அன்புரிமையோடு வேண்டுகோள் விடுக்கிறீர்கள். ஆனால் இன்னும் ஒரு குழுவினரை இத்தனை கட்டமைப்புகள் சேர்ந்து இப்படி ஒரு செயல்பாட்டை செய்கிறது, அதில் புத்திஜீவிகளாக வந்து தங்களுடைய நேரத்தை அதிலே செலவழிப்பவர்கள், சமூக அக்கறையோடு பயணிப்பவர்களை புறமொதுக்குங்கள், அவர்கள் ஏமாற்றுக்காரர்கள் என்று அவர்களுக்கு பட்டம் சூட்டுகிறீர்களே, இந்த விடயம் என்பது உங்களுடைய பகிஷ்கரிப்பு என்ற விடயத்தை நியாயப்படுத்துகிற செயல்பாடுகளுக்கு அப்பால், அவர்களுடைய செயல்பாட்டுக்கு எதிர்ப்பை தெரிவிப்பதற்கும் அப்பால், இப்படியான வகையில் உங்களுடைய கருத்துக்களை அல்லது வார்த்தைகளை நீங்கள் பிரயோகிக்கிற பொழுது ஆதரவாளர்களுக்கும் அது சங்கடத்தை ஏற்படுத்துகிறது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயல்பாடுகளில் ஆர்வம் கொண்டவன், கொள்கைகளில் பிடிப்பில், கொள்கை பிடிப்பில் பற்று கொண்டவன் என்கின்ற முறையில் இதை பகிரங்கமாக சுட்டிக்காட்ட வேண்டும் என்பதற்காக சுட்டிக்காட்டினேன். இதற்கு உடனடியாக நான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு எதிராக வந்துவிட்டேன், நான் இன்னும் ஒரு பக்கத்துக்கு போய்விட்டேன், அல்லது நானும் துரோகியாகிக் கொண்டிருக்கிறேன் என்று தயவு செய்து என்னை விமர்சித்து விடாதீர்கள் என்று கேட்டு, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயல்பாடுகள் நிச்சயமாக இந்த மாதிரியான விடயங்களிலிருந்து தம்மை விலக்கிக் கொண்டு அந்த பொறுப்புணர்வோடு அவர்கள் குறிப்பிட்ட அன்புரிமையோடு மக்களை, மற்றவர்களை, எதிர்கருத்து உள்ளவர்களையும் மதிக்கத்தக்கவர்களாக, அதாவது அவர்களுக்கான தனி மனித மதிப்பை கொடுக்கக்கூடியவர்களாக பயணிப்பது அரசியல் எதிர்காலத்திற்கு ஆரோக்கியமானதாக இருக்கும் என்று நீண்டகாலம் ஊடகப்பரப்பில் இருப்பவன், நீண்டகாலம் தமிழ் தேசியத்தை பற்றிய பார்வைகளை புரிந்து கொண்டவன் என்கின்ற வகையில் இந்த கருத்தை வினயமாக முன்மொழிந்து புரிந்துணர்வோடு புரிந்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம்.
தமிழர் நாம் ஒன்றாகி தாய் மண் காப்போம்.